வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனிபுரம் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாகரம் ஸ்ரீ ஞான தண்டாபுரம் சுவாமி கருணா குருநாதர் அருணாபெருமான் திருவிடலே சரணம் சரணம். எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமி திருவாரூர் திருப்பூன்ற மகாமந்திரத்தில் கௌமார தத்துவ வரிசைப்படி பாடல் அறுநூத்தி தொண்ணூற்றி ஒன்று இகல வருதுரை என துவங்கும் திருமயிலை தலத்து திருப்புகழுக்கான இசை வடிவத்தை பழனியாண்டவன் திருவடியும் திருமயிலை அமர் பெருமான் திருவடியும் சமர்ப்பிப்போம். முருகாச்சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா. தனன தனதன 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 தனன தனதன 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 தனன தனதன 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 தனதான. உமைபாகர் மகிழும் மகவென அறகிலி நிறைகிலி மடமை குறைகிலி மதி உணர்வு அருகிலி வச்சனம் அற உரு மவுனம் ஒடு உரைகிலி மடமாதர் மடமாதர் மயமது அடரிட இடர் உறும் அடியனும் இனிமை தரும் உனது அடியவர் உடன் உற மருவ அருள் தரு கிருபையின் மலிகுவது ஒரு நாளே முருகா. சிகர தனகிரி குரமகள் இனிதுர சிலத நலம் உரு சில பல வச்சனமும் திரைய அரைப்பயில் ஆறுமுக நிறை தரும் அருள்நீத சிரண புரண விதரண விசிரவண சரணு சரவண பவ குக சயன் ஒளி திரவ பர அதிசிர மறை முடிவுறு பொருள் நீத. அகர உகரதி மகரதி சிகரதி அகர அருளதி தெருளதி வலவ அரணம் முரண் உறும் அசுரர்கள் கெட அயில் விடுவோனே முருகா. அழகும் இலகிய புலமையும் மகிமையும் வளமும் உரை திரு மயிலையில் அனுதினம் அமரும் அரகர சிவசுத அடியவர் பெருமாளே அடியவர் பெருமாளே அருள் தரு கிருபையின் மலிகுவது ஒரு நாளே. இகல வருதிரை பெருகிய ஜலநிதி நிலவும் உலகினில் இகம் ஒரு பிறவியின் இனிமை பெற வரும் இடர் உறும் இருவினை அது தீர இசையும் உனதிரு பதமலர் தன்னை மனம் இசைய நினைகிலி இதம் உற உனதருள் இவர உருகிலி அயர்கிலி தொழுகிலி உமைபாகர் உமை பாகர் மகிழும் மகவென அறைகிலி நிறைகிலி மடமை குறைகிலி மதி உணர்வு அருகிலி வச்சனம் அற உரு மவுனம் ஒடு உரைகிலி மடமாதர் மடமாதர் மயம் அது அடரிட இடர் உறும் அடியனும் இனிமை தரும் உனதடியவர் உடன் உற மருவ அருள் தரு கிருபையின் மலிகுவது ஒரு நாளே முருகா.
சிகர தனகிரி குரமகள் இனிதுர சிலத நலம் ஒரு சில பல வச்சனமும் திரைய அரைப்பயில் ஆறுமுக நிறை தரும் அருள்நீத சிரண புரண விதரண விசிரவண சரணு சரவண பவகுக சயன் ஒளி திரவ பர அதிசிர மறை முடிவுறு பொருள் நீத அகர உகரதி மகரதி சிகரதி அகர அருளதி தெருளதி வலவல அரணம் முரண் உறும் அசுரர்கள் கெட அகில் விடுவோனே. அழகும் இலகிய புலமையும் மகிமையும் வளமும் உரை திரு மயிலையில் அனுதினம் அமரும் அரகர சிவசுத அடியவர் பெருமாளே, அடியவர் பெருமாளே. அழகும் இலகிய புலமையும் மகிமையும் வளமும் உரை திரு மயிலையில் அனுதினம் அமரும் அரகர சிவசுத அடியவர் பெருமாளே. மடமாதர் மயம் அது அடரிட இடர் உறும் அடியனும் இனிமை தரும் உனதடியவர் உடன் உற மருவ அருள் தரு கிருபையின் மலிகுவது ஒரு நாளே முருகா ஒரு நாளே. வேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவன் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாபணி பெருமான் திருப்பதம் சமர்ப்பணம். திருமயிலை அமர் பெருமாளுக்கு அரோகரா. முருகாச்சரணம். உமைபாகர் மகிழும் மகவி என அரைகிலி நிறைகிலி மடமை குறைகிலி மதி உணர்வு அருகிலி வச்சனம் அற உரு மௌனமுடு உரைகிலி மடமாதர் மயமது அடரிட இடர் உறும் அடியனும் இனிமை தரும் உனது அடியவர் உடனுட மருவ உடன் உற மருவ அருள் தரு கிருபையின் மலிகுவது ஒரு நாளே முருகா. சிகர தனகிரி குரமகள் இனிதுர சிலத நலமுறு சில பல வச்சனமும் திரைய அரைப்பயில் ஆறுமுக நிறைதரும் அருள்நீத சிரண புரண விதரண விசிரண சரணு சரவண பவ குக சயனொழி திரவபர அதிசிர மறை முடிவுறு பொருள் நீத அகர உகரதி மகரதி சிகரதி அகர அருளதி தெருளதி வலவல அரண முரணூரும் அசுரர்கள் கெட அயில் விடுவோனே. அழகும் இலகிய புலமையும் மகிமையும் வளம் வளமும் உரை திருமயிலில் அனுதினம் அமரும் அரகர சிவசுத அடியவர் பெருமாளின் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். பழனாபுரி திருப்பாதம் சமர்ப்பணம். குருநாதர் அருணா பெருமாள் திருடரே சரம் சம் முருகாச்சலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோவர. பழனி ஆண்டவனுக்கு அரோவர அரோவர அரோவர.